அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்கும் போர் இரநூத்தி ஐம்பத்தி ஏழாவது நாளை அடைந்திருக்கிறது. அதாவது ஒன்பது மாதங்களுக்கு வந்துவிட்டது. இந்த ஒன்பது மாதங்களிலும் தங்களை தாக்கு பிடித்து கொண்டு டன் கணக்கில் வரும் அமெரிக்க ஆயுதங்கள், அதை கண்மூடித்தனமாக வீசும் இஸ்ரேல், இவற்றை எதிர்கொண்டு வெற்றிகளை ஈட்டி வருகின்ற அந்த அதிசயம் உலக வரலாற்றில் முதல் முதலாக காசா பகுதியில் அரங்கேற்றி அரங்கேறி வருகின்றது. இப்பொழுது காசா பகுதியில் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தவர்களாக ஹிஸ்புல்லாவை போல நாமும் மிசில்கள் வழியாகவே தாக்கலாம், ஏனென்று சொன்னால் தெருவீதியில் இறங்கி சண்டை போடுவதற்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் வருவதில்லை என்று தொடர்ந்து ராக்கெட்டுகளை அடித்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் அவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு வெற்றி என்னவென்று சொன்னால், பல குடியிருப்புகளில் இருந்து காசாவுக்கு வெளியே உள்ள இஸ்ரேலின் பகுதிகளில் பல குடியிருப்புகளில் உள்ளவர்கள் வெளியேறி சென்று கொண்டு இருக்கிறார்கள் மிசில்களை தொடர்ந்து அடிப்பதால். ஆகவே இதுவும் ஒரு நல்ல யுக்தி என்று அதற்கு வந்துவிட்டதாக சொல்லுகிறார்கள். அதை இன்றைய பத்திரிகைகள்தான் அவர்கள் ஹிஸ்புல்லாவினுடைய மெத்தடாலஜியை இப்பொழுது பின்பற்றுகிறார்கள். ஏனால் தரைவழியில் அதிகமாக சண்டை இல்லை என்று இருந்தாலும் இஸ்ரேலிய மீடியா மெஹர் நியூஸ் ஏஜென்சி வழியாக நாம் அறிகின்ற தகவல் என்னவென்று சொன்னால், பன்னெண்டு பேர் காயம காயமடைந்திருக்கிறார்கள். நேற்று எழுபதாயிரம், அதற்கு முன்னாடி எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்றை சொன்னோம். ஆனால் அவர்கள் அந்த எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு இந்த எழுபதாயிரத்துக்குள்ளால் அடங்கும் என்று சொல்லிவிட்டார்கள். இருபதாயிரம் பேரை எதிர்பார்க்கிறார்கள். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு புள்ளி விவரமாக நமக்கு தெரிந்தாலும் இந்த பன்னெண்டு பேர் நேற்று காயம்பட்டது, இதுபோல இந்த இரநூத்தி ஐம்பத்தேழு நாட்களாகவும் காயம்பட்டு கொண்டிருப்பவர்கள் பெரும்பகுதியினர் காசா பகுதிக்குள்ளாலேயே ஃபர்ஸ்ட் எய்டுக்கு உள்ளாக்கப்படுவதால் அவர்கள் கணக்கில் வருவதில்லை. ஒன்று. ரெண்டாவது, அவர்கள் காசா பகுதியை விட்டு வெளியே இஸ்ரேலுக்கு அழைத்து செல்லப்பட்டு விட்டால் அவர்கள் திரும்ப வருவதில்லை, யுத்தத்துக்கு வருவதில்லை. அப்படி அழைத்ததில் நேற்றும் ஒருவர் காசாவிலிருந்து வந்தவுடன் தற்கொலை செய்திருக்கிறார். இது எதனாலன்னு தெரியல. ஏன்னா டென்ஷன் உள்ள போர்க்களத்திலிருந்து, அழுத்தங்கள் நிறைந்த போர்க்களத்திலிருந்து வெளியே வந்துவிடுகின்ற ஒருவர் ஆறுதலாக தான் இருப்பாரே தவிர, குறிப்பாக குடும்ப சுமை உள்ளவர் குடும்பத்தை சென்று பார்க்க வேண்டும் என்று இருப்பாரே தவிர, மாறாக தற்கொலை செய்து கொள்வது ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது. அடுத்து இஸ்ரேலிய ஊடகங்கள் இப்பொழுது வருகின்ற மிசிலுக்கு உனக்கு ஏதாவது இந்த ஏவுகணைகளுக்கு ஏதாவது பதில் இருக்கிறதா என்று கேட்டால் இஸ்ரேல் எதுவுமே இல்லாததாகத்தான் இருக்கிறது. சேதாரங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றன. இந்த ஹிஸ்புல்லாவுடைய ஏவுகணைகளுக்கும் ட்ரோன்ஸ் என்ற விமானங்களுக்கும் இடையே எந்த பதிலும் இஸ்ரேலிடம் இல்லை. ஒன்று, நாம் is Hamas போ போன்ற போராளிகள் குழுக்களிடம்தான் இந்த வான்வழி தாக்குதலை தாக்குவதற்கான தடுப்பதற்கான தடயங்கள் இல்லை, அதற்கான ஆயுதங்கள் இல்லை என்று வருத்தப்பட்டோம். ஆனால் இஸ்ரேலிலும் அதே மாதிரி செய்தி தான் வருகிறது. அதன் பிறகு இதுவரைக்கும் நாங்கள் வெற்றி வெற்றி கொண்டு இருக்கிறோம், எல்லா டனல்ஸையும் அழிச்சிட்டோம், ஹாஸ்டேஜஸ் எல்லாம் நம்ம உடனே ஓடி கூட்டிகிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் டேனியல் ஹங்கேரி நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹமாஸை ஜெயிக்க முடியாது, அது ஒரு கான்செப்ட், மிலிட்டரி ரீதியாகவும் நாம் அங்கு ஒன்றும் பெரிதாக சாதித்து விடவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இதில் இஸ்ரேலுக்கு இப்போ கிடைத்த மிகப்பெரிய அதிர்ச்சி என்னவென்று சொன்னால், பதினஞ்சு சதவீதம் இஸ்ரேலிய மக்கள் தொகையினர் இஸ்ரேலை விட்டு வெளியேற வேண்டும், இஸ்ரேலை விட்டு வெளியேற வேண்டும் என்று எங்கே போகலாம், எந்த நாட்டுக்கு போகலாம் என்பதை படித்து கொண்டு இருப்பதாக ஒரு சர்வே கூறுகிறது. ஆகவே இஸ்ரேல் மெல்ல மெல்ல காலி ஆகிறது. ஏற்கனவே ஏரியல் சொரோன் என்னோட ஏர்போர்ட்டில் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஃப்ளைட்டுகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் ஒரு மாதத்திற்கு முன்னால் பார்த்தோம். இப்பொழுது இன்னும் அது அதிகமாக இருக்கிறது என்றே தெரிகிறது. அடுத்து ரஃபா பகுதியில் நிறைய டனல்ஸ் இருக்குன்னு இப்போ சொல்கிறாங்க. நான் இந்த வீடியோனுடைய தொடக்கத்தில் இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கு முன்னால் ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் இரநூத்தி ஐம்பது நாட்களுக்கு முன்னால் உங்களிடத்தில் சொன்னேன், ரஃபாவில் இருக்கக்கூடிய டனல்ஸ் வந்து யாருக்கும் ரகசியமான விஷயம் அல்ல. அது இந்த லேம்பிரித்துங்கிற இங்கிலீஷ் வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த சிலந்தி வலையை போல் பின்னப்பட்ட ஒரு சுரங்க சுரங்கம். அதில் அவ யாருக்கு அந்த பாதை நன்றாக தெரியுமோ அதுக்குள்ளால் அவர்கள் போனால் மட்டும்தான் வெளியே வர முடியும், மற்றவர்கள் போனால் சுற்றி கொண்டே இருப்பார்கள். இப்போ ஒரு பெரும் பகுதி இஸ்ரவேலர்கள் அதுக்கு உள்ளால போறதுக்கு முயற்சி செய்திருக்காங்க. பாதி பேரை அடித்து தீர்த்திருக்கிறார்கள், பாதி பேரை உள்ள சுத்திக்கிட்டு இருந்தவங்க மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் இதை பெரிய அறிக்கையாக வெளியிடவில்லை, இவ்வளோ பேர் சிக்கிரிக்காங்கன்னு. இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, இந்த ரஃபாக்கு கீழே அவ்வளவும் டனல்ஸாக தான் இருக்குது. ஏண்டா அவன் அறு நாற்பது ஐம்பது வருஷமாக தான் அதை உருவாக்கியிருக்கான். ஏற்கனவே இந்த மீடியாக்கள் எல்லாம் நீ அங்கே போகிற இங்கே போகிற, அக்டோபர் இருபத்தி ஏழில் நான் காசாக்குள்ளால போறேன்னு சொல்லும் போதும், இப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரஃபாவுக்கு போய் விடுவேன் ரஃபாவுக்கு போய் விடுவேன்னு பீடிகை போடும்போது என்ன சொன்னாங்க? டனல்ஸு அவங்களுடைய மிகப்பெரிய ஆற்றல், அதை நீ ஒன்றும் செய்ய முடியாது. இவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னா, நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆயுதம் வாரதும் உணவு வாரதும் இந்த டனல்ஸு கீழே. சிலர் சில டிஸ்கிரிப்ஷன்ஸ் சிலர் கொடுக்கக்கூடிய விரிவுரை என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால், லாரி வண்டி எல்லாம் எல்லா பக்கம் கீழே ஒரு உலகம் அது. ஆக இப்போ அங்கே போய் இருந்துட்டு அங்கே டனல்ஸ் இருக்கு டனல்ஸ் இருக்கு எங்கள் மக்கள்லாம் அதை பார்த்தாங்கன்னு சொல்லி பெருமை பீத்துவதில் அர்த்தம் இல்லை. அங்கே அடி வாங்கி சாகிறதா நடக்கு. அது பூபி டிராப்ஸ் இல்லாமல் ஆக வேண்டும் என்பதற்காக நாங்கள் முயற்சி செய்கிறோம். நேற்று செத்தாங்க கணக்கு என்னாச்சு, அப்படியாக போகிறது. ஆகவே நாம் ஒரு இரநூத்தம்பது நாளைக்கு முன்னாடி சொன்னதை நேற்று வந்து நாங்கள் டனல்ஸை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் நம்ம அது அது குறித்து இஸ்ரேலை பாராட்ட முடியவில்லை. ஆனால் இரவு முழுவதும் குண்டுகளை வீசி நேற்றும் இருபத்தி நாலு பேர் இறந்திருக்கிறார்கள். அந்த இறப்பு பட்டியலில் கொஞ்சம் குறைஞ்சி இருக்கிறது என்று சொன்னாலும் ஒவ்வொரு உயிரும் முக்கியமானதான். இருபத்தி நாலு அப்பாவிகள், பெரும்பாலும் பெண்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா. இப்போ ஹிஸ்புல்லா தான் அமெரிக்காலையும் இஸ்ரேல்லையும் உலகமெங்கும் பேசப்படுவது. இப்போ ஹிஸ்புல்லா மெரிய மிகப்பெரிய முக்கியத்துவத்தை பெற்றது என்னவென்று சொன்னால், நம்ம கொச்ச அமோக்ஸ் குச்சக்கன்னு சொன்னேன், அங்கே போயிருந்தார். அங்கே போய் இவனை என்னன்னா சமாதான பேச்சுவார்த்தைக்கு போகிறோம்பான். அங்கே சமாதான பேச்சுவார்த்தை இல்லாமல் ரெண்டு விஷயம் செய்வான். ஒன்று, பொத்துன்னு காலில் விழுவான். காலில் விழுந்து ஐயா நிறுத்திக்கிடுங்க, எவ்வளோ பணம் வேணாலும் தாரோம் அப்படி இப்படின்னு அந்த மக்களை பணம் கொடுத்து திசை திருப்ப பார்ப்பான், சரண சரணடைவான். அதை அவங்க கேட்கலன்னா ஒரு அடியாக மிரட்டுவான். இந்த ரெண்டையும் தான் செய்திருக்கான். இதுவரைக்கும் இந்த இப்போ சமாதான பேச்சுவார்த்தைகள் அது இதுங்கிறதுல மிரட்டல் இல்லாமல் இல்லை. அதே போல் கொச்சச்சன் அங்கே போனவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அதை நான் வேடிக்கையாக வச்சிருக்க பேர், அந்த அமோஸ் கொச்சச்சன் என்ன செய்திருக்கான்னா பேசி பார்த்துருக்கான். அப்போ ஹிஸ்புல்லாவும் லெபனானில் இருக்கக்கூடிய போராளிகள் குழுவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எங்களோட பேச வேண்டிய விஷயம் இல்லை, காஸ் காசா பகுதியில் போராடக்கூடிய மக்களுக்கும் ஆகத்தான் நாங்கள் சண்டையிடுகிறோம். அந்த பாலஸ்தீன மக்கள் இதுவரைக்கும் தனித்து விடப்பட்டவர்கள் என்ற எண்ணத்தோடு இருந்தார்கள். இந்த உலகம் என்ன செய்கிறது என்று. இப்பொழுது நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்வது என்று முன் வந்திருக்கிறோம். நீங்கள் காசாவில் இந்த அப்பாவிகளை கொலை செய்த நிறுத்துங்க, காசா விட்டு வெளியில போயிருங்க, நாங்கள் தானே நிறுத்திடுவோம். இதுக்கு நீ பணம் கொடுக்காண்டாம், காலில் விழாண்டாம், மண்டியிடாண்டாம், மடிப்பிச்சை கேட்க வேண்டாம். அவன் கடைசியில் என்ன தெரியுமா சொல்லிட்டு போயிருக்கான்? என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? இப்படியே போயிட்டு இருந்தால் ஹிஸ்புல்லா இப்படியே இஸ்ரேலை தாக்கி கொண்டிருந்தால் இஸ்ரேல் பொறுமை இழந்து விடும். மிரட்டல் இது.
அதுக்கு நேற்று ஹசன் நஸ்ருல்லாவே அவனுக்கு பேரை சொல்லாமல் குறிப்பிட்டார். இஸ்ரேல் வந்து என்ன செய்கிறது என்று சொன்னால் அப்பாவி மக்களை தான் தாக்குகிறது. இப்போ லெபனான்லேயும் அதை தான் செய்யுது. ஆனால் நாங்கள் அவங்களுடைய மிலிட்டரின்னு சொல்லக்கூடிய இராணுவ தளங்களைத்தான் தாக்குகிறோம். இராணுவ தளங்களை நாங்கள் தாக்கி கொண்டு இருக்கும்போது அவர்கள் பொதுமக்களை அழிப்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த சண்டை வந்து இங்கே ஒரு வேறொரு விரிவா விரிவாக்கத்தை பெறும் என்பது. அப்போ அவங்க பொறுமை இழந்தால் நாங்கள் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. நாங்கள் எந்த ரூல்ஸும் இல்லாமல், எந்த ரெட் லைன்ஸும் இல்லாமல், நாங்கள் எந்த விதிகளுக்கும் கட்டுப்படாமல், எந்த தடை எந்த கோடுகளையும் கிழித்து கொள்ளாமல் நாங்கள் சண்டையிடுவோம் சொல்லுங்க. அதுக்கு பிறகு அவன் என்ன செய்யிருக்காங்க, கொஞ்சம் நெருக்கி நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருந்தால் இஸ்ரேல் இருபத்தி ஆறாம் தேதி, இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி பொறுமை இழந்துருமா. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி வரை பொறுமையாக அப்படி பொத்திக்கிட்டு இருக்குமா அது. அப்போ பொறுமையை இருபத்தாறாம் தேதி இழந்து விடும் என்று சொன்னால் அவன் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டான்னு அர்த்தம். உடனேயே ஈரானுடைய, இது ஹசன் நஸ்ருல்லா சொல்லல, மற்றவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஈரானில் ஈ ஈராக் லெபனானில் ஈரானும் போரில் இறங்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீ எப்படி எங்களை பயம் காட்டினா உனக்கு இன்னொரு பயம் வச்சுக்கோ, ஈரானும் போரில் இறங்கி தாக்கும், அது அதுவும் இஸ்ரேலை தாக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லா ஊடகங்களுமே சொல்லுது. இவ்வளவு பகிரங்கமாக ஈரான் போரில் தா இறங்கும் என்று சொன்னது இதுதான் முதல் தடவை. அப்போ இந்த ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இன்னும் விரிவடையும் என்று தெரிகிறது. அடுத்தது அதனால அது சும்மா இருந்துடல, கொச்ச இப்படி சொல்லி நீ மிரட்டினா நானும் மிரட்டுவோன்னு மிரட்டியே அனுப்பிட்டு இப்போ என்ன செய்கிறாங்கன்னா இரு நேற்று இருபத்தாறு தாக்குதலை நடத்தி இருக்கிறது ஹிஸ்புல்லா. அதில் வரையிட்டு சொல்ல வேண்டிய ஒரு தாக்குதல் உண்டு என்று சொன்னால் சஃபத்து பகுதியில் தொடர்ந்து தாக்கி அங்கிருந்த எல்லா குடியிருப்புகளையும் காலி பண்ணிட்டாங்க. இப்போ கிளீனாக போச்சு. Upper Galilee, lower Galilee, western Galilee, eastern Galilee எல்லா இடத்துலையும் இருந்து குடியிருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. மக்கள் ஃப்ரீயாக இருக்கு. அங்கே இருக்கிற ஒரே ஐட்டம் ஹிஸ்புல்லாவுடைய செக்யூரிட்டி சோன். அடுத்தது ஹிஸ்புல்லா வந்து இன்னொரு எச்சரிக்கை விட்டு இருக்கிறது என்னவென்று சொன்னால், சைப்ரஸ் தளம் கொடுக்கிறது லெப லெபனானை தாக்குவதற்கு. சைப்ரஸ் தளம் கொடுத்தால் நாங்கள் சைப்ரஸையும் தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ சைப்ரஸுடைய பிரசிடென்ட் ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறார், நாங்கள் இந்த கான்ஃபிளிக்ட்ல ஒரு பார்ட்டி கிடையாது, நாங்கள் சொல்யூஷன்ல தான் ஒரு பார்ட்டி. இந்த பிரச்சனையின் ஒரு பகுதி அல்ல, நாங்கள் பிரச்சனையின் தீர்வில் தான் ஒரு பகுதி. நாங்கள் யாருக்கும் எந்த நாட்டுக்கும் நாங்கள் தளம் கொடுக்க மாட்டோம் என்று. இதை சொன்ன கொஞ்ச நேரத்தில் ஒரு இமேஜை பப்ளிஷ் பண்ணியிருக்கு ஹிஸ்புல்லா. அங்கே இஸ்ரேலிய இராணுவத்தினர் பயிற்சி எடுத்து கொண்டு இருப்பதை. இதுக்கு என்ன சொல்றேன்னு சொன்னோன்னா இராணுவ முகாமை மூடுன்னு சொல்லிட்ட சொல்லிட்டான் சைப்ரஸ் பிரசிடென்ட். உடனேயே இராணுவ முகாமை மூடியிருக்கான். அதனால சைப்ரஸும் ஒரு வல்னரபுள் டார்கெட் தான். நாங்கள் வீணா சண்டைக்கு வர மாட்டோம், ஆனால் இஸ்ரேலுக்கு நீ தளமும் பயிற்சிக்கு இடமும் கொடுத்தால் நாங்கள் தாக்குவோம் என்று சொல்லிவிட்டார்கள். இப்ப சைப்ரஸ் ஒரு பயங்கரமான நெருக்கடிக்குள்ளால் சிக்கிக் கொண்டது. இதை வைத்து கொண்டு சைப்ரஸினுடைய மறுப்பு, அதற்கு லெபனான் போராளிகள் குழுக்கள் வெளியிட்ட ஒரு பயிற்சி முகாமுடைய போட்டோ, இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஹிஸ்புல்லா குறிப்பாக ஹசன் நஸ்ருல்லா சிச்சுவேஷனல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை நன்றாக தெரிந்திருக்கிறார். அவர் என்னவோ ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு குதிரைக்கு லாடம் கட்டினால இஸ்ரேலை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு நினைக்காதீங்க. அவர் உலக அளவில் என்ன நடந்துகிட்டு இருக்கீங்கிறத பார்த்துட்டு இருக்கேனால தான் அங்கே ட்ரைனிங் கொடுக்கறத டக்குன்னு எடுத்து போட்டுட்டார் என்று இஸ்ரேலிய பத்திரிகைகள் புகழ்ந்து எழுகின்றன. It shows the his understanding of the situation. சூழ்நிலையை அவர் எப்படி புரிந்து வைத்திருக்கிறார் என்பதை தெரிய என்பதை சொல்லியிருக்கிறார். ஆக இஸ்ரேலு தாக்குதலுக்கு தயாராகுது சைப்ரஸுடைய தளத்தில் இருந்தும் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு இது அறிவிக்கப்பட்டு விட்டது. இனி தாக்குதல் தொடர்மையானால் சைப்ரஸ் தானாக இதற்கு பலியாக வேண்டியது வரும். அடுத்தது நேற்று நடந்த இருபத்தி ஆறு தாக்குதலில் அல் பாக்தாதி பொசிஷன், அதாவது பாக்தாதில் இருந்த இராணுவ தளம் தாக்கப்பட்டது. ஜெய்புதீன் சைட்டின் என்று சொல்லக்கூடிய சைபுதீன் இராணுவ தளம் தாக்கப்பட்டது. ரம்தா, சமோகா போன்ற பகுதிகள் வழக்கமாக தாக்கப்படுகின்ற பகுதிகள் எல்லாம் தாக்கப்படுகின்றன. ஆனால் இஸ்ரேலில் உள்ளவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நார்தன் இஸ்ரேலு வடக்கு இஸ்ரேல் போய் சேர்ந்தது, அது ஹிஸ்புல்லாவின் கையில் இருக்கிறது என்று. அடுத்து நேற்று மார்டர்ஸ் தினம் என்று ஷஹீதான் அவர்களுடைய தினத்தில் ஹசன் நஸ்ருல்லா பேசியிருக்கிறார். அதில் அவர் புது ரொம்ப உருக்கமாக உரையாற்றும் போது ஒரு இடத்தில் சொல்லுகிறார், இந்த சகாதத்துங்கிறது பிரச்சனையின் தீர்வு, அது நமக்கு நிரந்தரமான வெற்றி அல்லாமல் அது மாற்றேடம் சக சகாதத்து என்பது சாவும் வருத்தமும் படக்கூடிய விஷயம் அல்ல என்று சொல்லியிருக்கிறார். அவர் அந்த முத நாள்லேயே முதல் வெள்ளி இதில் பேசும்போது அந்த மக்களிடம் சொன்னார், நாம் காசா மக்களுக்காக இறங்குவோம், பாலஸ்தீன மக்களை தனித்து விட மாட்டோம், அவர்களுக்காக போரில் இறங்குவோம், அப்பொழுது நாமளும் நிறைய பேர் ஷஹீதாக வேண்டியது வரும், நம்மளையும் தாக்குவார்கள், நாமும் ஷஹீதாக வேண்டியது வரும் என்று சொன்ன நேரத்தில் நான் ஒரு பத்து தடவையாவது என்னுடைய இந்த காணொலிகளில் குறிப்பிட்டிருப்பார். அந்த மக்கள் அல்லாஹு அக்பர் என்று அந்த வார்த்தையை வரவேற்கிறார்கள். ஆக அந்த மக்களையும் தயார்படுத்தி விட்டார்கள். நேற்று ஹிஸ்புல்லாவினுடைய எம்பி ஒரு ஆள் பேசும்போது சொல்றாரு, எங்க நாடாளுமன்றமே ஹசன் நஸ்ருல்லாவுக்கு பக்கத்தில் தான் இருக்கிறது, அவர்கள் அநியாயத்துக்கு எதிராக போராடுகிறார்கள், அங்கே கொலை செய்யப்படக்கூடிய காசா பகுதியிலே தினம் தினம் கொலை செய்யப்படக்கூடிய மக்களுக்காக போராடுகிறார்கள். ஆகவே மொத்த லெபனான் மக்களும் அவர்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இஸ்ரேலுடைய கான் சேனல் தேர்ட்டின்னு ஒரு அறிக்கை விடுது. இதுவரையும் ஐயாயிரம் ராக்கெட்டை அடிச்சிருக்காங்க, ஆயிரம் தளங்களை தாக்கி இருக்கிறார்கள், ஆயிரம் பில்டிங்கையும் த அழித்திருக்கிறார்கள். அப்போ ஏற்கனவே பெரிய டேமேஜ் நடந்துட்டு நடந்துடுது. நீங்கள் இந்த யுத்தத்தோடைய ஒரு இதில் கிடைக்கக்கூடிய தகவல்கள், நாங்கள் நிறைய தகவல்களை முந்தி தான் நேரம், இது ஒரு மெச்சலுக்கு ஒரு மேதாவித்தனத்துக்காக சொல்லவில்லை. நேற்று எழுபதாயிரம் பேர் பற்றிய தகவலை நாம் சொன்ன பிறகு மாலை இல்லை டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒன் ஹவருக்கு முன்னாடின்னு சொல்லி அந்த எழுபதாயிரம் தகவலை சொல்லுது. இதில் ஐயாயிரம் கட்டடங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்கிறான், இராணுவ கட்டடங்கள், இராணுவ தளவாடங்கள் அழிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை மீடியா ஒத்துக்கிடுது. இப்போவே ஒரு பெரிய டேமேஜ். அதான் நான் சொல்ல கணக்குப்படி நீங்கள் பார்த்தா டேமேஜும் இதுவும் யாருக்கு அதிகமாக வந்திருக்கும்னா இஸ்ரேலுக்கு தான். இங்கே அப்பாவிகளை கொன்று முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு என்றெல்லாம் கணக்கு சொல்கிறார்கள் அல்லவா, முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதை விட அதிகமான பேர் அங்கே காயம்பட்டிருக்கிறார்கள். அதை விட அதிகமான கட்டடங்களும் இராணுவ தளங்களும் இடிக்கப்பட்டிருக்கிறாரு. வந்தேரிகள் பலர் இப்பொழுது நாடோடிகளாக இஸ்ரேலினுடைய வீதிகளில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலை விட்டு எப்படி காப்பாற்றப்படுவது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் நேற்று சிரியால இஸ்ரேல் என்ன செய்யிருக்குன்னா லீவ்லெட்ஸ் எல்லாம் ட்ராப் பண்ணிருக்கு. அந்த லீவ்லெட்ஸ்ல என்ன இருக்குன்னா சில தலைவர்கள் அதை தேடுவதாகவும் அவரை பற்றின அவர்களை பற்றின தகவல் வேணும். இன்னொன்று, நீங்க இது ஹிஸ்புல்லாக்கோ மற்ற தலைவர்களுக்கோ இடம் கொடுத்தால் நீங்கள் தாக்கப்படுவீர்கள் என்பது அதனுடைய செய்தி. அதை மக்கள் வரு வகை வைக்கவே இல்லை. ஆனால் நேற்று வேற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வெளியாக இருக்கு. சிரியாவினுடைய கோதுமை விளையும் பகுதிகளில் இருந்து அமெரிக்கா அங்கே வைத்திருக்கக்கூடிய சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ்ன்னு ஒன்று ஒரு ஃபோர்ஸை அதுக்குள்ளால இயக்கிட்டு இருக்கான். எப்படி ஐஎஸ்ஐஎல் அந்த மாதிரி பல்வேறு அமைப்புகளையும் பல்வேறு நாடுகளிலும் பரவ செய்து தன்னுடைய விருப்பப்படி இயக்கி கொண்டிருக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த எஸ்டிஎஃப் சிரியன் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் வழியா கோதுமையை பெரிய அளவில் கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்கான். இதை சிரியா கண்டுபிடித்திருக்கிறது. அடுத்தது இஸ்ரேலுக்கு நீங்க வந்தா இஸ்ரேலுக்கு நாடாளுமன்றத்தில் உள்ள புகுந்து கலாட்டா, நீ யுத்தத்தை ஒத்துக்கோ, நீ ரிசைன் பண்ணு, ரெண்டே தான். நீ வேலையை நீ வந்து முதல்ல ராஜினாமா செய், போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொண்டு அந்த பிடித்து செல்லப்பட்டவர்களே கொண்டு வான். இப்போ வெஸ்ட் பேங்க்ல இது வரைக்கும் இரநூத்தி எண்பத்தாறு பேர் இறந்துருக்காங்க, ஷஹீதாயிருக்காங்க. அது இந்த முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி முந்நூற்றி தொண்ணூத்தாறில் சேருமா என்னான்னு தெரியல. நேற்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய குழு வந்து அங்கே ஒரு பெரிய ஆராய்ச்சியை நடத்தியிருக்கிறது ஹியூமன் ரைட்ஸ் இதில். அங்கே இரநூத்தி இருபத்தி ஒன்றாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு பேர் சிறையில் இருப்பவர்களும் வெளியில் இருப்பவர்களும் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு, சில டாக்டர்கள் இப்போ காசால அரெஸ்ட் பண்ண டாக்டர்கள் உட்பட பல டாக்டர்களும் சித்திரவதைக்கு உட்பட்டு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். கூட்டு புதைகளில் பா பெண்களுடைய உடலில் பாலியல் வன்ம வன்முறைகள் நடந்ததாக தெரிகிறது என்று அவர்கள் ஒரு அறிக்கைக்கு அறிக்கையை தயார் செய்துவிட்டு ஐக்கிய நாடுகள் சபையில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இஸ்ரேலினுடைய அந்த குரூரத்தனத்தை கொஞ்சமும் குறைக்காது, ஒரு குழந்தையை கூட காப்பாற்றாது. இருந்தாலும் வரலாற்றில் இவர்கள் கோரமானவர்கள் என்பது பதியப்பட்டு அது இளைய தலைமுறைக்கு சரியாக கொண்டு சேர்க்க.
இனி
ஹவுத்திஸுடைய பகுதிக்கு வந்தால் அவர்கள் நேற்றும் இஸ்ரேல் அமெரிக்கா மற்றும் ஆங்கில நாட்டின் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கிறார்கள். ஆனால் ஆறு கப்பலையும் தாக்கி இருக்கிறார்கள். அதில் டியூட்டர் வகையைச் சேர்ந்த ஒரு கப்பல் எரிந்து கொண்டே இருக்கிறது, அது தாழ்ந்து போய்கொண்டே இருக்கிறது. அடுத்தது அமெரிக்காவினுடைய வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள் அமெரிக்காவிடம், ஹவுதீஸிடம் உங்களுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு நீங்கள் ஏமனை தாக்குவதை நிறுத்துங்கள், இஸ்ரேலுக்கு ஏதாவது அதனால ஒரு நிவாரணம் கிடைக்குமா என்று பார்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே ஹஜ்ஜிக்கு போனதில் இந்த ஹஜ்ஜில் நான் வருத்த ரொம்ப நெஞ்சை உலுக்கக்கூடிய அளவில் ஐநூறு ஹஜ்ஜாஜிகள் ஹீட்டுனால உஷ்ணத்தினால் இறந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் நல்ல சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்று துவா செய்வோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இணைந்திருங்க.